வீட்டில் பையன் இருந்தான் வச்சுங்க, டக்குன்னு வெளில ஓடுவான், ஒரு ஆட்டோ பிடிப்பான், நம்ம கூட்டி போவான், ஆஸ்பத்திரிக்கு இட்டு போவான், அவன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுவான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவனும் பார்க்குற மாதிரி இருக்க மாட்டான், கம்மல் இந்த இதெல்லாம் போட்டுப்பான். ஆனால் வரவானுங்க 40 பேர் வருவானுங்க, நம்மளை காப்பாற்றுவான். இந்த பொம்பளை பசங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது சார். நம்ம மார்வழியோட ஆட்டோவில் ஏறும்போது வாசப்படி கிட்ட இருந்து சொல்லுங்க, அப்பா என்னை ஏமாத்திடாதீங்கப்பா, அப்பா என்னை ஏமாத்திடா. நமக்கு அப்போதான் உண்மையிலேயே பயமா இருக்கும். இது என்ன சொல்லுது, திரும்பி வந்து ஏமாத்தாதீங்கன்னு சொல்லுதா, இல்லை செத்து போயிடாத ஏமாத்துறதுங்க சொல்லுதா? அந்த பயமே பெரிய பயமா இருக்கும். எல்லாமே சார். பெண்ணு பையன் இருக்கான்னு வச்சுங்க, நம்மளுடைய குலதெய்வம் தான் அவனுக்கும் குலதெய்வம், நம்மளுடைய முன்னோர் வழிபாடு தான் அவனுக்கும் முன்னோர் வழிபாடு. நம்முடைய குலத்தின் பெருமையை, முன்னோர்களின் பெருமையை எடுத்து கொண்டு செல்வது மகன்தானே தவிர மகள் அல்ல. அதான உண்மை. ஒரு கல்யாணத்திலேயே போய் பாருங்க சார், பையனுக்கு அப்பாவை பாருங்க, அவரும் மாப்பிள்ளை மாதிரி பட்டு வேஷ்டி பட்டு சட்டை தெம்பா சுத்தி நிற்பாரு. என் பையனுக்கு அப்பான்ற ஒரு பெருமை. இந்த பொண்ணுக்கு அப்பா பார்த்துக்கிறீங்களா?
காக்கா மேலையா கீழையா?
எந்த கல்யாணத்துல போனாலும் பொண்ணுக்கு அப்பா யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த தலையெல்லாம் கலைஞ்சி வேர்க்க விறுவிறுக்க அந்த ஜிப்பாலாம் நசுங்கி அக்கல்ல ஒரு பேகை வச்சுன்னு இந்த எக்ஸிபிஷனில் தொலைஞ்ச மாதிரி சுற்றின்னு பாம்பார். அதான் கஸ்டமர் சார். ஒரு கல்யாணத்தில் பையனோட அம்மா சேர் தடுக்கி ஊந்துச்சு. பையனோட அப்பாவே சொல்றாரு, வீட்டில் நடக்கிற மாதிரி இங்கே நடந்தா அப்படிதான் ஏந்திரு அப்படின்னாரு. ஆனால் பொண்ணுக்கு அப்பா பதறிட்டான், ஐயோ ஐயோ ஐயோன்னு. நான் கேட்டேன், ஏங்க அந்த ஆளை கவலை இல்லாமல் இருக்கிறாரு, நீங்கள் ஏங்க கவலை? அப்படி இல்லை சார், அந்த அம்மா வந்து ஏதாவது ஃப்ராக்சர் ஆச்சுன்னா என் பொண்ணு வந்த நேரம் அன்றைக்கே ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்ற அந்த பேர் வந்துடும் சார். வயிற்றுல நெருப்பை கட்டினுங்கணும் சார் 365 நாள். நான் இதில் என்னங்க பெருமை. எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் இருந்தார் சார், நல்ல மனுஷன், போலீஸுங்க, ஆனால் நல்லவர்.
ஏய்.
ஆமாம், அவரோட ரிட்டையர் ஆகிட்டார். அவரோட சர்வீஸில் 6 பேரை என்கவுண்டர் பண்ணியிருக்காரு. எங்களுக்கெல்லாம் ரோல் மாடல் அவர். திடீர்னு அன்னைக்கு ஒரு நாள் வந்து சார் ஃப்ரீயாக இருந்தால் என் கூட வரீங்களான்னாரு. எங்கன்னு? என் பொண்ணு வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கலேன் அப்படின்னாரு. என்ன இருந்தாலும் அவங்க பொண்ணு வீட்டுக்கு கூப்பிட்றாருன்னு போனேன். அவங்க பொண்ணு வீட்டுக்கு போகிறாரு சார். அவருனாலும் ஜெய்ஜாண்டிக் ஃபிகரு, நாங்கள் பார்க்கும்போது ஒரு மரியாதைப்பட்ட ஒரு மனுஷன். என்ன கூப்பிட்றாருன்னு போனால் அங்கே போகிறார் சார். பொண்ணு வீட்டில் ஊனி குனிஞ்சு போகிறாரு. அங்கே ஈசி சேர்ல ஒரு கேள்வி, அதுதான் பொண்ணுக்கு மாமியாராம், அவன்னு படுத்துருக்குது. இவர் போய் உட்கார கூட இல்லைங்க, கை கட்டி நிற்கிறாரு. அந்த அம்மா பாட்டு பேசுது, உன் பொண்ணு சரியில்லை, நீ வளர்த்தது சரியில்லை, ஆச்சா போச்சான்னு திட்டுது. இவர் அப்படியே நிற்கிறாரு, கண்ணில் தண்ணி. எனக்கே முடியல, ஏன் இப்படி இவருன்னு. வெளியே வந்துட்டோம். நான் சொன்னேன், என்ன சார் 6 என்கவுண்டர் பண்ணிக்கிறீங்க, பேச இந்த கேள்வியை போட்டு தள்ள வேண்டியது தானே அப்படின்னு.
அது இல்லை சார், என் பொண்ணு வாழ்க்கை போயிடும் சார், அதனால தான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிற, என்ன பண்ணுறது, கடவுள் விதின்னு. சார், பெண்ணை பெற்ற தன் தன்மானத்தையே இழக்கிற அளவுக்கு பெற்றோருக்கு இழி சொல் வருமே தவிர வெறும் புகழெல்லாம் வராது. சும்மா பேச்சுக்கு அவ்வளோதான். நீங்கள் ஒரு பையனை ஃபாரினுக்கு அனுப்பிச்சிட்டிங்க வச்சிங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி போய் இப்போ பையன் அமெரிக்காவில் இருக்கிறான், வருஷத்துக்கு ஒரு வாட்டி போய் நீங்கள் அமெரிக்கா சுற்றி பார்த்துட்டு வரலாம். அதே ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி அமெரிக்காவுக்கு போச்சு வச்சிங்களேன், நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. கூப்பிட்டா இந்த பிரசவத்துக்கு கூப்பிடுங்க, போய் 3 மாதம் ஆயா வேலை பார்த்துட்டு திரும்பி வரணும். இதெல்லாம் ஒரு பெருமையா? எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்னே ஒன்று சொல்கிறேன் சார், முதுமையில் ஆயிரம்தான் மருமக திட்டினா கூட மகன் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்றது தான் பெற்றோருக்கு பெருமை. ஒருவேளை மருமகன் நல்லா பார்த்துக்கிட்டா கூட மகள் வீட்டில் சாப்பிட்றது பெற்றோருக்கு அவமானம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.